வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல் இரண்டனு நீள்விழி மாதர்கள் எனத் தொடங்கும் சிறுவாபுரி திருப்புகழ். வேலிரண்டனு நீள்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர் வீணில் விண்டுள நாடிய ரூமைகள் வீலை கூறி. வேலிரண்டனு நீள்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர் வீணில் விண்டுள நாடிய ரூமைகள் வீலை கூறி. வேலை என்பதில் ஆவசை பேசியர் வேசி என்பவர் ஆமிசை மோகிகள் மீது நெஞ்சழி ஆசையிலேயுழல் சிறியேனும். வேலை என்பதில் ஆவசை பேசியர் வேசி என்பவர் ஆமிசை மோகிகள் மீது நெஞ்சழி ஆசையிலேயுழல் சிறியேனும். மீது நெஞ்சழி ஆசையிலேயுழல் சிறியேனும். மாலையன்பர நாரிமையோர் முனிவோர் புரந்தர நாதியரேதொழ மாதவம்பெரு தாளின ஏதின மறவாதே. மாலையன்பர நாரிமையோர் முனிவோர் புரந்தர நாதியரேதொழ மாதவம் பெரு தாளின ஏதின மறவாதே. வாழ்தரும் சிவபோகன நூனெறியே விரும்பி வினாவுடனே தொழ வாழ்வரந்தரு வாயடி ஏன் இடர் களைவாயே. வாழ்தரும் சிவபோகன நூனெறியே விரும்பி வினாவுடனே தொழ வாழ்வரந்தருவாய் அடியேனிடர் களைவாயே. வாழ்வரந்தருவாய் அடியேனிடர் களைவாயே. அடியேனிடர் களைவாயே. நீல சுந்தரி கோமளி யாமளி நாடகம்பயில் நாரணி பூரணி நீடு பஞ்சவி சூலினி மாலினி ஊமை காளி. நீல சுந்தரி கோமளி யாமளி நாடகம்பயில் நாரணி பூரணி நீடு பஞ்சவி சூலினி மாலினி ஊமை காளி. நேயர் பங்கெழு மாதவியாள் சிவகாம சுந்தரி ஏதரு பாலக நீர் பொருஞ்சடையாரருள் தேசிக முருகேச. நேயர் பங்கெழு மாதவியாள் சிவகாம சுந்தரி ஏதரு பாலக நீர் பொருஞ்சடையாரருள் தேசிக முருகேச. ஆலில் இன்றுலகோர் நிலையே பெற மாநிலங்கள நிலையே தரு ஆயனந்திரி ஊரகமால்திரு மருகோனே. ஆலில் நின்றுலகோர் நிலையே பெற மாநிலங்கள நிலையே தரு ஆயனந்திரு ஊரகமால் திரு மருகோனே. ஆடகம்பயில் கோபுரமாமதிலாலயம் பல வீதியுமே நிறைவானதென் சிறுவாபுரி மேவிய பெருமாளே. ஆடகம்பயில் கோபுரமாமதிலாலயம் பல வீதியுமே நிறைவானதென் சிறுவாபுரி மேவிய பெருமாளே. தென் சிறுவாபுரி மேவிய பெருமாளே. சிறுவாபுரி மேவிய பெருமாளே.